Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 apply பண்ணும்போது ஒரு சில டவுட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான். ஸோ இந்த அப்ளை பண்ணும்போது லாங்குவேஜ், மொழி என்ன சார் எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இது ரொம்ப கவனமாக இருங்க. அப்ளை பண்ணும்போது ஒரு இடத்துல இப்படி கேட்கும். டிஎன்பிஎஸ்சியில் பேப்பர் 1, பேப்பர் 2, இது பேப்பர் 2 வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கு. அதாவது மெயின்ஸுக்கான பேப்பர் 2. அதனுடைய சென்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹால் பற்றின டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் நீங்கள் முடிச்சிருவீங்க. மதுரை இல்லைன்னா சென்னை. இப்போ என் ஊர் வந்து மதுரை அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து திருவாரூர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ அந்த ரெலவெண்ட்டாக வந்து ப்ரிலிம்ஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சென்டர் யூஸ் பண்ணணும், மெயின்ஸுக்கு என்ன சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இது முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சென்டர் பற்றி நீங்கள் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் சப்ஜெக்ட் ஃபார் the எக்ஸாம்னு கொடுத்துருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட் இதுல ஒரு டவுட் கேட்குறீங்க. ஸோ அதனால அண்ட் இன்னொரு டவுட் என்னன்னு சொன்னா, நம்ம டெஸ்ட் பேட்ச் பத்தின டவுட்டும் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக டெஸ்ட் பேட்ச் வந்து நாளையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, 25/6/2024. இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் 24 இன்று. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்க. அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் நான் தனி குரூப்ல உங்களுக்காக, அதாவது உங்களுடைய பிரைவேட் குரூப்ல நான் வந்து அனுப்பிச்சிருவேன். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ ஆர் மெட்டீரியல், ஆர் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீடியோ ஆர் மெட்டீரியல் ஐஎன்எம்முக்கும், மேக்ஸ் வந்து வீடியோ மஸ்ட், அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவோம். சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் ஜிஸ்ட் மாதிரியானது உங்களுக்கு வந்து சொல்லிடுவேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லா டெஸ்ட்டுமே 200 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கியதாக இருக்கும். மொத்தம் 26 தேர்வுகள் பிளஸ் 2 முழு தேர்வுகள், மொத்தம் 28 தேர்வுகள் வந்து நடக்கும். எல்லாமே 200 கொஸ்டின்ஸ் உள்ளடக்கியதாக இருக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு இதுலையுமே வந்துடும். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா வந்து கால அளவுன்னு சொல்லி பார்க்கும்போது வெறும் 80 நாள் தான் இருக்கு. இதுதான் நீங்க பார்க்கக்கூடிய தினங்கள். 25ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. 12ஆம் தேதி வரைக்கும் நம்மளுடைய டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ ஏன்னா 14ஆம் தேதி வந்து உங்களுக்கு சனிக்கிழமை Group 2 exam, Group 2 exam original exam வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியால் நடத்தக்கூடிய எக்ஸாம் செப்டம்பர் 14. ஸோ அதனால ஸோ 80 டேஸ் தான் கரெக்டாக நமக்கு கையில இருக்கு. சரி, இப்போ இந்த லாங்குவேஜ் எப்படி சூஸ் பண்றதுன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க. இது நீங்க தப்பா பண்ணிட்டீங்கன்னா லைஃபே போயிடும். ஓகேங்களா? ஸோ அதனால இது கரெக்டா பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நேம் ஆஃப் the சப்ஜெக்ட்னு கொடுத்துருப்பாங்க. நேம் ஆஃப் the subject அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். நேம் ஆஃப் the சப்ஜெக்ட்னு சொல்லும் போது இங்க வந்து பாத்தீங்கன்னா பொது தமிழ் மற்றும் பொது இங்கிலீஷ், ஜென்ரல் இங்கிலீஷ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் இது வந்து கொஞ்சம் கிளியராக இருக்கான்னு எனக்கு தெரியல, ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. ஸோ ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது பாருங்க, General Tamil plus GS வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th standard லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. And general English plus general studies plus general mental ability, okay, aptitude mental எபிலிட்டின்னு கொடுத்துருக்காங்க. இது இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று சூஸ் பண்ற மாதிரி இருக்கும், ரைட்? நீங்க ஏதாவது ஒன்று கம்பல்சரி சூஸ் பண்ணி ஆகணும். நீங்க தமிழ் படிச்சீங்கன்னா தமிழ்னு சூஸ் பண்ணுங்க, இங்கிலீஷ் படிச்சீங்கன்னா இங்கிலீஷ்னு சூஸ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் 2க்கு வந்து லாங்குவேஜ் செலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. இது ஃபுல்லா எழுதுறது. இது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதனால இதுல லாங்குவேஜ் பத்தி கொடுக்கல. பட் ஆனா வந்து Group 2A பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இப்படிதான் கொடுத்துருப்பாங்க. நீங்க அப்ளை பண்ணும்போது இந்த இது நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க, நான் தமிழ் தான் வந்து நான் இங்க வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். தமிழ் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து மெயின்ஸ் ரிட்டன் எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கும்னு கேட்டா நேம் ஆஃப் the subject அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இங்க வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குல்ல, அதுதான் வந்து இங்க உங்களுக்கு வந்து நான் கிளியரா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருக்கேன். அதாவது சப்ஜெக்ட் சி அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க லாங்குவேஜ் என்ன சூஸ் பண்ணிருக்கீங்க, சப்ஜெக்ட் சில வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸுக்கும் மெயின்ஸுக்கும் காமன் தான். Language opted for common prelims examination. அதாவது காமன் ப்ரிலிம்னா என்ன அர்த்தம்னா Group 2 Group 2A ரெண்டு இதுக்கும் காமன்னு சொல்ல வர்றான். அடுத்தது mains examination related for Group 2A service will not be changed. Now opted subject is final. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்கேயும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆப்ஷனே வந்து பாத்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ்னு வரும், ஜென்ரல் தமிழ்னு வரும். ஏன் அப்படின்னு பார்த்தா நான் இங்க உங்களுக்கு ஒரு விஷயம் காமிக்கிறேன். நீங்க நோட்டிபிகேஷன் வந்து வந்திருக்கும் போது நீங்க ஒரு விஷயம் தகவல் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அது நான் வந்து அதை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்காக. இங்க பாத்தீங்கன்னா வந்து Group 2 இருக்கு, Group 2A இருக்கு, ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் வந்து வந்திருக்கும், ரைட்டா? இந்த ப்ரிலிம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுல ஏதாவது ஒண்ணு, எனி ஒன் நீங்க சூஸ் பண்ற மாதிரி இருக்கும், என்ன படிக்கிறீங்களோ அது. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன கொடுத்துருக்குறாங்க, Group 2 சர்வீஸுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி, இது கம்பல்சரி, ஓகேங்களா? இது சேஞ்ச் பண்ண முடியாது. இந்த ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எழுதும் போது ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க இங்கிலீஷ்ல ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின் மட்டும் தமிழ்ல எழுதணும்னு நினைச்சீங்கன்னா முடியாது, இங்கிலீஷ்ல தான் எழுதணும். எல்லாமே நீங்க இங்கிலீஷ்ல எழுதுற மாதிரி இருக்கும். இங்கிலீஷ்லனா ஃபுல்லா இங்கிலீஷ், தமிழ்னா ஃபுல்லா தமிழ். அந்த டிஃபரன்சியேஷன் இங்க வந்து கேட்கவே இல்லை, அதுதான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, விரித்துரைக்கும் வகையில் அப்படின்னு சொல்லிட்டு Group 2 Group 2A அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருக்காங்கல்ல, அதுல Group 2 பொறுத்த வரைக்கும் எதுவுமே இங்க கொடுக்கல. Group 2A தான் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். ஸோ அப்ப நீங்க வந்து கம்ப்யூட்டர்ல OMRல எப்படி வந்து செலக்ட் பண்ணுவீங்களோ, அதாவது செலக்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி கம்ப்யூட்டர்ல செலக்ட் பண்ணணும். ஓகேயா? ஸோ அப்போ இந்த இது எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படிங்கிறதுனால தமிழ் எலிஜிபிலிட்டி டிஸ்கிரிப்டிவ்ல இருக்கும். எப்படி Group 2க்கு வந்து எப்படி பண்றீங்களோ அதே மாதிரி தான் இதுக்கும் வந்து நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். ஸ்கூல்ல காலேஜஸ்ல செமஸ்டர் எக்ஸாம் எழுதுவீங்களா அந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க எழுதுற மாதிரினா என்ன மாதிரி சார் அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் விரிவாக சொல்றேன். இதுல நிறைய அதிமேதாவி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சார் இது ஷார்ட்டா சொன்னா புரியாதா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. புரியாம நிறைய நம்ம மக்கள் வந்து இருக்கிறாங்கப்பா, அதனாலதான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே கம்ப்யூட்டர்ல தான் நீங்க வந்து அடிப்பீங்க. இன்டெலிஜென்ஸும் கம்ப்யூட்டர்ல தான் அடிப்பீங்க. இந்த லாங்குவேஜும் நீங்க கம்ப்யூட்டர்ல தான் அடிப்பீங்க. ஆனா இந்த லாங்குவேஜ் செலெக்ஷன் தான் இங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 60 மார்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா வரும். 60 மார்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி 60 கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேயா? ஸோ அங்க நீங்க வந்து ஃபுல் நோட்டிஃபிகேஷன் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல நோட்டிஃபிகேஷன் கார்னர்ல போய் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இதுல போங்க, அதுல சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அந்த சிலபஸ்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த என்னென்ன ஸ்பிளிட் வந்து இருக்கும் மார்க் பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்கப்பா. அதுல போய் பாருங்க, 60 சம்திங் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்க தமிழ் சூஸ் பண்ணிருந்தீங்கன்னா தமிழ்னு சூஸ் பண்ணுங்க, இங்கிலீஷ்னு சூஸ் பண்ணிருந்தீங்கன்னா இங்கிலீஷ்னு சூஸ் பண்ணுங்க. ஏன் நான் வந்து இங்கிலீஷ் சூஸ் பண்ணணும் தமிழ் சூஸ் பண்ணணும், நான் மாத்தி சூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டா அது உங்க விருப்பம். ஆனா ப்ரிலிம்ஸ்ல நீங்க வந்து என்ன படிச்சீங்களோ அதே தான் இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா வரப்போகுது. General English or general Tamil. இப்போ ஒரு சிலர் வந்து இப்ப இன்னொரு கொஸ்டின் கேட்பீங்க, சார் இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க, இங்க வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் வச்சிருக்கீங்கல்ல, apply tnpsc.exam.in says அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்னன்னா நீங்க ப்ரிலிம்ஸ்ல சூஸ் பண்ண என்ன சூஸ் பண்ணிருக்கீங்களோ அதே தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அது அல்ல. ஓகேயா? ஸோ அப்படி இருந்துச்சுன்னா இங்கேயே நீங்க வந்து பொது தமிழ்னு சூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இங்கேயும் பொது தமிழ் தான் எடுத்திருக்கும். ஆனா இங்க வந்து மெயின்ஸ்ல அவன் கேட்கறான், மெயின்ஸ்ல வந்து அவன் ஒரு 60 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நான் வரும், அது வந்து கம்ப்யூட்டர்ல நீங்க கிளிக் பண்ணும்போது என்ன லாங்குவேஜ்னு கேட்கறான். ஸோ அப்ப என்ன அர்த்தம்னா இங்கேயும் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் ஆனா சிலபஸ் ஒரே சிலபஸ் தான் வரப்போகுதுங்கன்னா ஒரு தடவை வந்து நீங்க அந்த சிலபஸ் போய் பாருங்க, அந்த ஸ்பிளிட்டை போய் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். நீங்க மெயின்ஸுக்கான சிலபஸ் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதே தான் வரப்போகுது. வெயிட் பண்ணுங்க.
இங்க பாருங்கப்பா, இதுதான் உங்களுக்கு விரிவா சொல்லணுங்கிறதுக்காக தான் இதை சொல்லியிருக்கேன். ரைட்டா? ஸோ இங்க மேக்ஸ் முடிஞ்சிருச்சா, 40 கொஸ்டின் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா பார்ட் சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 60 கொஸ்டின் கொடுத்துருக்கா. இது வந்து குரூப் 2Aக்காக. இங்க இருக்காப்பா குரூப் 2A அப்படின்னு கொடுத்துருக்கா. குரூப் 2Aல இந்த பார்ட் சி லாங்குவேஜ், இதுக்கு தான் தமிழ் இல்லைன்னா இங்கிலீஷ்னு சொல்றாங்க. அப்போ தமிழ் இல்லைன்னா இங்கிலீஷ் அப்படின்னு நம்ம வந்து சூஸ் பண்ணணும். அதுக்கு இங்க பாருங்க, இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 22 இது வந்து கொடுத்துருக்காங்க. அதே தான் வந்து ப்ரிலிம்ஸ்லையும் நீங்க வந்து படிச்சிருப்பீங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் பாருங்க, 21 இது இருக்கு தமிழுக்கு. என்ன இருக்கு? பொருத்துதல், இத்தொடரில் குறிக்கப்படும் சான்றோர்கள், எதிர்ச்சொல்லு, பொருந்தாத சொல்லு, பிழை திருத்தம், ஒலி வேறுபாடு, ஒரு மொழி, இந்த மாதிரி அகர வரிசையில இலக்கண குறிப்பு, விடைக்கேற்ற வினா, இதுதான் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து ஜென்ரல் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இலக்கணத்துல எப்படி படிச்சிருப்பீங்களோ அதே தான் இங்க கொடுத்துருக்காங்க. So same. அப்ப தயவு செய்து வந்து இங்கிலீஷ் சூஸ் பண்ணியிருந்தா இங்கிலீஷே சூஸ் பண்ணுங்க, தமிழ் சூஸ் பண்ணியிருந்தா தமிழ் சூஸ் பண்ணுங்க. ஏன் அது சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா? தமிழ் எலிஜிபிலிட்டிலேயே நீங்க வந்து தமிழ் தான் சூஸ் பண்ணுவீங்க மோஸ்ட்லி தமிழ் எடுத்தவங்க. ஓகே, இது வந்து கம்பல்சரி கூட, இந்த பேப்பர் கம்பல்சரி. அப்போ இதுலயே வந்து அப்படியே வந்துடும், என்ன கொடுத்துருக்கோ அதே தான் வரப்போகுது. அங்கங்க வந்து ஒரு சிலது இந்த திருக்குறள்ல இருந்து ஒரு கட்டுரை எழுதுங்கன்னு கொடுத்துருப்பான். சென்ற ஆண்டு வந்து எப்படி எழுதுனீங்களோ அதே மாதிரி. ரைட்? இப்போ பாடத்திட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதே தான் சிம்பிள், ஒரே விஷயத்தை தான்ப்பா திருப்பி வந்திருக்கு. ஸோ அதனால ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னு கேட்டா, ஜென்ரல் தமிழ் எடுத்தவங்க இந்த பார்ட் சிக்கு ஜென்ரல் தமிழ் எடுங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்திருந்தீங்கன்னா இந்த பார்ட்டுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் எடுங்க. ஏன் சொல்றேன், மாத்தி எடுக்கலாமான்னு கேட்டா மாத்தி எடுக்கலாம், ஏன்னா அவன் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கான். ஆனா வேண்டாம், ஏன்னா வந்து சிலபஸ் ஒண்ணுதான், நீங்க திருப்பி மாத்தி இது பண்ண போறது இல்லை, அதனாலதான் வேண்டாம்னு சொல்றேன். ரைட். அடுத்தது குரூப் 2ல வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த ஜிஎஸ் எல்லாம் நான் வந்து இங்கிலீஷ்ல எழுதணும்னு நினைக்கிறேன் சார், எழுதலாமா? நான் தமிழ் சூஸ் பண்ணியிருக்கேன், ப்ரிலிம்ஸ்ல தமிழ் சூஸ் பண்ணியிருக்கேன், நான் இங்கிலீஷ் எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். நீங்க வந்து அதாவது லாங்குவேஜை சேஞ்ச் பண்ணிக்க உங்களுக்கு உண்டு, வாய்ப்பு உண்டு. ரைட்டா? ஸோ அதை நான் வந்து எழுதியே காமிச்சிடுறேன். நான் இதுவும் நிறைய பேர் வந்து திருப்பி திருப்பி ஒரே விஷயம்தான் கேள்வியாக வருது. ப்ரிலிம்ஸ்ல குரூப் 2 இல்லைன்னா 2A இதுல ப்ரிலிம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சூஸ் பண்ணியிருக்கீங்க, இங்கிலீஷ். ரைட். இப்போ மெயின்ஸ்ல நல்லா கவனிங்க, மெயின்ஸ்னு சொல்லும் போது டிஸ்கிரிப்டிவ் எழுத போறீங்க.
Group 2 2க்கானது. 2A எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். ஓகேயா? ஸோ ப்ரிலிம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சூஸ் பண்ணவங்க இங்க நான் வந்து இங்கிலீஷ்ல தான் லாங்குவேஜ் எழுதுறது, ரைட்டிங் ஸ்கிரிப்ட் இங்கிலீஷ்ல நான் எடுத்துக்கலாமா இல்ல தமிழ்ல எடுத்துக்கலாமா, அது உங்கள் விருப்பம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள். ஒன்ஸ் நீங்க ஒரு லாங்குவேஜ்ல பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா பேனா வச்சு, பால் பாயிண்ட் பேனா வச்சு நீங்க எழுத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா எந்த மொழியில் தேர்ந்தெடுத்தீர்கள் அதே மொழியில் தான் இறுதி வரைக்கும் நீங்க எழுதணும். நடுவுல ஊடால ஒரு கேள்வி வந்து எனக்கு திருக்குறள்ல வந்திருக்கு, நான் தமிழ்ல எழுதுறேன் அப்படிலாம் எழுதக்கூடாது. திருக்குறள் கட்டுரையும் நீங்க இங்கிலீஷ்ல தான் எழுதுற மாதிரி இருக்கும். இல்ல அதுக்கான கைட்லைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து கொடுப்பாங்க. திருக்குறள் ஆல்மோஸ்ட் திருக்குறள்ல இந்த செக்குலரிசம் பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க இங்கிலீஷ்ல நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க இங்கிலீஷ் ஸ்கிரிப்ட்ல நீங்க எழுதும் போது எழுதுற மாதிரி இருக்கும். இல்ல சார் நான் வந்து தமிழ்ல வந்து அப்ஜெக்டிவ் பேஸ்டு OMR எல்லாமே நான் வந்து தமிழ்ல எழுத போறேன் ப்ரிலிம்ஸ், ஆனா ரைட் பண்ணும்போது நான் வந்து இங்கிலீஷ்ல எழுதணும்னு எனக்கு ஆசை அப்படின்னா தாராளமா எழுதலாம். உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷனுமே வந்து கொடுக்குறாங்க. இல்ல சார் நான் வந்து இந்த ஒன்லைனர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அதாவது ப்ரிலிம்ஸுக்கு நான் வந்து இங்கிலீஷ்ல நான் படிச்சிட்டேன், எழுதிட்டேன் OMR base பண்ணி, ஆனா நான் எழுதும் போது நான் தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறேன், தாராளமா நீங்க எழுதலாம். இல்ல ஆங்கிலத்திலையும் எழுதலாம், அது உங்கள் விருப்பம். ஆனா இங்க கம்ப்யூட்டர் பேஸ்டுன்னு சொல்லும் போது அவன் என்ன சொல்ல வர்றான், காண்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு இங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ப்ரிலிம்ஸ் நீங்க அப்ளை பண்ணும்போது நீங்க இந்த இதை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதன் பிறகு மாத்த முடியாதுன்னு சொல்ல வர்றாங்களே தவிர்த்து நீங்க மாத்தி எடுக்க கூடாதுன்னு சொல்ல வரல. புரியுதா? மாத்த முடியாது. ஒன்ஸ் நீங்க அப்ளை பண்ணும்போது, ப்ரிலிம்ஸ் அப்ளை பண்ணும்போது ஒரு இதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதன் பிறகு மாத்த முடியாது. இதுதான் மேட்டர். மாத்தி எடுக்க கூடாதுன்னு சொல்ல வரல, ரைட்டா? ஸோ ஜென்ரல் தமிழ் பிளஸ் ஜிஎஸ்ன்னு எடுத்த மாணவர்கள் இங்க ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கலாம். அந்த பார்ட் சிக்கு 60 கேள்விகள்னு சொல்லியிருந்தேன்ல, அதுவும் நீங்க எடுக்கலாம். அண்ட் ஜென்ரல் தமிழும் நீங்க எடுக்கலாம். எது உங்கள் விருப்பமோ எடுத்துக்கலாம். ஆனா ஒரே ஒரு என்னுடைய சஜஷன், நீங்க ஜென்ரல் தமிழ்னு எடுத்தீங்கன்னா அதுலயே அதே சிலபஸ் தான் வரப்போகுது. OMRல நீங்க சேட் பண்ணிருப்பீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க கம்ப்யூட்டர் பேஸ்ட்ல கிளிக் பண்ண போறீங்க. ஸோ அப்ப அதே சிலபஸ் தான் வருது. ஸோ அதனால ஜென்ரல் தமிழ் எடுத்திருந்தீங்கன்னா ஜென்ரல் தமிழே எடுங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் பிளஸ் ஜிஎஸ் எடுத்திருந்தீங்கன்னா, ப்ரிலிம்ஸ்ல எடுத்திருந்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷே எடுங்க. புரியுதா? ஸோ அதுக்கும் இங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை. இங்க வந்து பாத்தீங்கன்னா மாற்ற முடியாதுன்னு சொல்ல வர்றான். The language opted for common prelims exam. காமன்னா என்னன்னு சொல்லிட்டேன், குரூப் 2க்கும் 2Aக்கும் பொதுவாக இரண்டுக்கும் பொதுவான ஒரு தேர்வு வந்து இருக்கு. அதன் பிறகு முதன்மை தேர்வுகளுக்கு குரூப் 2A சர்வீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சிலது செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்ல வர்றான்.
சேஞ்ச் பண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. அதாவது உங்களுக்கு புரியுதா? திருப்பி திருப்பி ஒரே விஷயம் தான் நான் சொல்றேன். ஏன்னா பல தடவை வாட்ஸ்அப்ல வந்து போய் காமிச்சேன்னா சார் ஒரே கேள்வி 9 பேர் கேட்டா பரவாயில்ல, 90 பேர் கேட்குறீங்க. 9 பேர் கேட்டா நான் வந்து பதில் சொல்லிடுவேன் தனித்தனியா. 90 பேர் கேட்குறீங்க நண்பர்களே. ஸோ அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? சப்போஸ் புரியலனா திருப்பி இந்த வீடியோ மறுபடியும் கேளுங்க. உங்களுக்கு புரியலைன்னா திருப்பி கேளுங்க. Right, got it? So இங்க வந்து அவங்க டிஎன்பிஎஸ்சி சொல்லக்கூடியது பதிவு பண்ணிட்டீங்கன்னா மாற்ற முடியாதுன்னு சொல்ல வர்றான். ஆனா மாத்தி எடுக்க முடியாதுன்னு சொல்ல வரல. ரைட்டா? இங்க வந்து தமிழ் போட்டேன், ஆனா இங்க நான் எனக்கு இங்கிலீஷ் போடணும்னு ஆசை, தாராளமா உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜும் படிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா தாராளமா போட்டுக்கோங்க, தப்பு இல்லை. But waste, don't waste the time. அதே சிலபஸ் தானே இங்கேயும் வருது. ஜென்ரல் தமிழ்ல போட்டு இங்கேயும் ஜென்ரல் தமிழே போடுங்களேன். ஒரு 60 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போறான். அந்த 60 கேள்வி அசால்ட் அடிச்சிடலாம். ரைட்? இப்போ டவுட் எதுவுமே இல்லைல்ல. வீடியோ ஃபுல்லா பார்த்தவங்களுக்கு டவுட் வந்திருக்காது. வீடியோ ஃபுல்லா பார்த்தும் டவுட் வருதுன்னா திருப்பி இதே வீடியோ பாருங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.